െത്താട്ട വരുവാളോ ഇഞ്ചിൽ പൂമഞ്ചം തരുവാളോ തങ്കത്തേരാട്ടം വരുവാളോ ഇല്ലേ മാറ്റം തരുവാളോ തണമേ തത്തെ വരുവാളാ മുട്ടീഴ മറ്റം തരുവാള கொஞ்சம் பொறு கோழு சொல்லி கேட்கிறதே தாள்த்த வருவாளோ நெஞ்சில் பூ மஞ்சம் தருவாள் தங்கத்தேராட்டம் வருவாளோ இல்லையே மாற்றம் தருவாழோ பூவில் பார்வை என்ன காட்டினாள் ஆயிரம் ஆசைகள் ஊட்டினாள் ஏனோ ஏனோ பகலும் உன்னை அவள் பெயரில் மாற்றினாள் காதல் தீயை வந்து மூட்டினாள் நான் கேட்கும் பதிலின்று வாராதா நான் தூங்க தூங்கமடியொன்று தாராதா தாகங்கள் தாபங்கள் தீராதா தானங்கள் ராகங்கள் சேராதா வழியோரம் விழிவை என்னை தாளாக்க வருவானோ நெஞ்சில் பூமஞ்சம் தருவானோ